தீபாவளி சாரீ சீரீஸில் எல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரே ஒரு ஜுவல்லரி கட்டட்டுமா? இந்த ஒரு ஜுவல் இருந்தால் போதும், நீங்கள் எந்த சாரியோட மேட்ச் பண்ணாலும் wow look guarantee. Temple jewellery இங்கே பாருங்கள், அந்த வெயிட் செம வெயிட்டாக இருக்குது, குவாலிட்டி மாத்திரம் அப்படி சூப்பராக இருக்குது. இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு செயின் போட்டால் போதும், வேறு எக்ஸ்ட்ரா நெக்லஸோ செயினோ எதுவும் போடணுன்ற அவசியம் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த செட்டோட ஒரு ஸ்டட்டும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ஸ்டட்டு வாவ், கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, பட் ஆனால் அந்த லுக் நல்லா அமேசிங்காக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஜிமிக்கின்னு. வாவ், எந்த சாரிக்கு போட்டாலும் சூப்பராக இருக்குதே. இந்த ஒரு நெக்லஸ் இருந்தால் போதும், சூப்பராக மேட்ச் பண்ணலாம் எல்லா சாரிக்குமே. பாருங்க, அந்த பீட்ஸ் வச்சு நாலு லேயராக பீட்ஸ் வச்சு டெம்பிள் ஜுவல்லரி சூப்பர்பாக இருக்குது. இதை மட்டும் நீங்கள் வாங்காமல் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா வருத்தப்படுவீங்க. Comment for links. Tata, bye bye. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.